வணக்கம். மறுபிறவி என்பது எல்லோருக்கும் பிடித்த கற்பனை மிகுந்த கவர்ச்சிகரமான விஷயம். கடவுளை நம்பாதவர்கள் கூட மறுபிறவியை பற்றிய தகவல்களை ஆவலோடு தெரிந்து கொள்வார்கள். இந்த ஜென்மத்தில்தான் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாகிவிட்டது, இனிமேல் வருகின்ற பிறவியிலாவது நல்ல வாழ்க்கை அமையட்டும், அதற்காக நம்மால் முடிந்த நன்மைகளை செய்வோம், அடுத்தவருக்கு துன்பம் கொடுக்காமல் மனநிறைவோடு வாழ்வோம் என்ற ஞானம் வருகிறது. இதனால் நாமும் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நிம்மதியாக வாழ வழி ஏற்படுகிறது. நரக வாழ்க்கையில் நிம்மதி பெறுவதற்கும் வரப்போகும் ஜென்மத்தில் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும் என்ற நம்பிக்கை பெறுவதற்கும் மறுபிறவி தத்துவம் வழிகாட்டுகிறது. ஆகவே மறுபிறவி இருக்கிறது என்ற நம்பிக்கையில் ஒவ்வொருவரும் வாழ்ந்தால் நிச்சயமாக இப்போது நடைபெறும் வன்முறைகள், பாலியல் கொடுமைகள் ஆகியவை பெருமளவில் குறைந்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும் என்ற தத்துவம் அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் மரணம் என்றால் எல்லோருக்குமே பயமாகத்தானே இருக்கிறது. மகான்களும் தீர்க்க தரிசிகளும் மரணத்தைக் கண்டு பயப்பட வேண்டாம் என்கிறார்கள். அது வாழ்க்கை என்னும் துன்பத்தில் இருந்து நம்மை வேறு உலகத்திற்கு கொண்டு செல்லும் தங்க சாவி என்பது அவர்களுடைய நம்பிக்கை. மரணம் பல விதங்களில் வருகிறது. மரணம் என்பது முடிவல்ல, அது மற்றொரு பிறவியின் தொடக்கம். இது ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தவறாமல் நடக்கக்கூடியது. நாம் அனைவரும் ஒரு நாள் சந்திக்கப் போகும் மரணம் எல்லோருக்கும் ஒரே முறையில் ஏற்படுவதில்லை. பறவைகள் பலவிதம் என்ற பாடலைப் போல மரணம் கூட பலவிதமாகத்தான் ஏற்படுகிறது. மலை மீது ஏறி ஓடினாலும், கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டாலும், யாராலும் வர முடியாத அடர்ந்த காட்டுக்குள் சென்று மறைந்து கொண்டாலும், குகைக்குள் சென்று தன்னை மறைத்து கொண்டாலும் மரணம் நம்மை தேடி வந்து ருசி பார்த்துவிடும். நம்முடைய உடலுக்கு ஸ்தூல சரீரம் என்று பெயர். இதை பௌதீக உடல் என்றும் சொல்வார்கள். இதை நாம் உயிர் என்றும் ஆவி என்றும் ஆத்மா என்றும் சொல்கிறோம். இந்த சூட்சமமான ஆவி உடல் ஸ்தூல உடலை விட்டு பிரிந்து விடுவதே மரணம் எனப்படுகிறது. ஒவ்வொருவரும் இந்த குடும்பத்தில்தான் பிறக்க வேண்டும், இப்படிப்பட்ட பிள்ளையாகத்தான் வளர வேண்டும், இது போன்ற சுகத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று எழுதாத சட்டம் இருக்கிறது. அதை போலவே இப்படித்தான் மனிதன் இறக்க வேண்டும் என்பதையும் இறைவன் திட்டமிட்டு இருப்பதைப் போலவே மரணங்கள் நடைபெறுகின்றன. வயதாகி உடல் தளர்ந்து ஏற்படும் மரணம், இளமையிலேயே நோய்வாய்ப்பட்டு மரணம், சாலை விபத்தில் மரணம், தூங்கும் போதே மரணம், கோபத்தில் தற்கொலை செய்து கொண்டு மரணம், பிறரால் கொடூரமாக கொல்லப்பட்டு மரணம் என்று பல காரணங்களால் ஒருவனுக்கு மரணம் ஏற்படுகிறது. மரணத்துக்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் நமது பிறவிக்கு ஒரே ஒரு காரணம்தான். அதுதான் நாம் செய்த கர்ம வினைகள். நாம் செய்த வினை பயன்களுக்கு ஏற்பத்தான் ஒவ்வொரு பிறவியும் அமைகிறது. எந்த காலகட்டத்தில் எத்தகைய வினை பயனை அனுபவிக்க வேண்டுமோ அதை கட்டாயம் அனுபவித்தான் ஆக வேண்டும். அதை வேறு முறையில் தீர்த்து கொள்ள முடியாது. உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான் என்ற கிராமத்து பழமொழியைப் போல வினை செய்தவன் அந்த வினையை அறுக்கத்தான் வேண்டும். தற்காலத்தில் நம்மை சுற்றி இருக்கின்ற சிலர் எத்தனைதான் உழைத்தாலும் நினைத்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர முடியவில்லை என்று புலம்புவதை பார்க்க முடிகிறது. வேறு சிலரோ எத்தனைதான் விழுந்து விழுந்து சம்பாதித்தாலும் மனநிம்மதி இல்லாமல் இருப்பதையும் பார்க்கிறோம். கணவனும் மனைவியும் நிரம்ப படித்து மருத்துவ தொழில் செய்கின்றனர். ஆனால் அவர்களது மகனோ எட்டாம் வகுப்பில் கூட பாஸ் செய்ய முடியாமல் திணறுகிறான்.
ஏழ்மையில் இருந்து கடினமாக உழைத்து நல்ல நிலைக்கு வந்த மனிதர்களில் சிலர் நடுத்தர வயதில் கடுமையான நோய் பாதிப்புக்கு ஆளாகி வாழ்க்கையை நன்றாக அனுபவிக்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். இதில் பெண்களுக்கு அழகும் அறிவும் நல்ல வேலையும் ஏராளமான சம்பளமும் இருந்தும் கூட திருமணம் நடக்காமல் தள்ளிக்கொண்டே போவதையும் பார்க்கிறோம். இவைகளுக்கும் இவை போன்ற நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளுக்கும் தோல்விகளுக்கும் என்ன காரணம்? ஒரே பதில் கர்ம வினைதான். சம்மட்டியின் அடிகள் இரும்பின் உருவத்தை தீர்மானிப்பதைப் போல நம்முடைய கர்ம வினைகள் நம் மறுபிறவியை தீர்மானிக்கின்றன. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று வாழும்போது ஏராளமான தீய காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அதையும் தாண்டி நாம் அடைய வேண்டிய அனுபவங்கள் இந்த வாழ்வில் பல இருக்கின்றன. மனநிறைவு, மகிழ்ச்சி, அன்பு, தவம், பொறுமை, தியாகம், சேவை ஆகிய குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பான வாழ்க்கை, மற்றவர்களை அனுசரித்து நடப்பது ஆகியவற்றை கடைபிடிக்கும் மனிதனுக்கு கர்ம வினைகள் அத்தனை பாதிப்புகளை ஏற்படுத்துவதில்லை. இதிகாசங்களிலும் புராணங்களிலும் முற்பிறவி பற்றிய ஏராளமான தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. அரசராய் பிறந்து அரச குடும்பத்தில் வளர்ந்து அரச குடும்பத்தில் திருமணம் செய்து கொண்ட சீதை காட்டுக்கு சென்று காய்கனிகளை தின்று கஷ்டப்பட்டதும், ராவணனால் அபகரிக்கப்பட்டதும், அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டதும் கர்ம வினையால்தான். அதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு முறை ராவணன் பூமியை சுற்றி வரும்போது இமயமலையின் பனிப்படர்ந்த குகை ஒன்றில் தவம் செய்யும் அழகான பெண்ணை பார்த்து மோகம் கொண்டான். அவளை நெருங்கி, நீ யார், எதற்காக தவம் செய்கிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண், நான் பிரகஸ்பதியின் பேத்தி, என் பெயர் வேதவதி. என்னுடைய தந்தை நான் மணம் புரியத்தக்கவர் விஷ்ணு ஒருவரே என்று கருதினார். இதை கேள்விப்பட்ட தைத்திய அரசன் சம்பு என் தந்தை தூங்கிக் கொண்டிருந்த போது அவரை கொன்றுவிட்டான். அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் என் தாயும் உடன்கட்டை ஏறிவிட்டாள். என்னுடைய தந்தையின் ஆசையை நிறைவேற்ற நான் விஷ்ணுவை நோக்கி பலகாலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றாள் அந்த பெண் அழகி. இத்தனை அழகும் இளமையும் கொண்ட நீ இந்த காட்டில் இருக்கக்கூடாது, வா என் அரண்மனைக்கு என்று சொல்லி அவளது முடியை பிடித்து தூக்கினான் ராவணன். வேதவதி தன் கையை உயர்த்தினாள். அது வாளாக மாறியது. அந்த வாளினால் தன் தலைமுடியை அறுத்து கொண்டு அவன் பிடியில் இருந்து விடுபட்ட அவள், நீசனே, என் தவத்தை கெடுத்து விட்டாய். விருப்பம் இல்லாத பெண்ணை நீ தொட்டால் உன் தலை வெடித்து இறந்து போவாய். உன்னை கொல்ல என்னால் முடியாது. ஆனால் உன்னை கொல்வதற்காக அக்னியில் புகுந்து மீண்டும் பிறப்பேன் என்று சொல்லிவிட்டு நெருப்பில் குதித்து இறந்து போனாள். மீண்டும் ஒரு தாமரை மலரில் இருந்து தோன்றினாள். அவளை அரண்மனைக்கு கொண்டு வந்தான் ராவணன். அவளது சாமுத்திரிகா லட்சணங்களை கூர்ந்து கவனித்த மந்திரிகள், இவள் இங்கு இருந்தால் உன் மரணத்திற்கு காரணமாவாள் என்றனர். இதனால் ராவணன் அவளை கடலில் தூக்கி எறிந்தான். அவள் அங்கிருந்து யாக பூமியை அடைந்தாள். ஜனக மகாராசனின் பொற்கலப்பை கொண்டு உழுகின்ற போது பூமியில் இருந்து வெளிப்பட்டாள். சீதை என்ற பெயருடன் வளர்ந்தாள். ராமனாக அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணுவை மணம் புரிந்து கொண்டாள். கிருத யுகத்தில் வேதவதியாக பிறப்பெடுத்தவள் மறுபடியும் திரேதா யுகத்தில் சீதையாக மறுபிறவி எடுத்து வந்து தனது சாபத்தை முடித்து கொண்டாள். இதுதான் சீதையின் முற்பிறப்பின் ரகசியம். ஆக ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. மனிதனின் மரணத்தோடு அதன் வாழ்க்கை முடிந்து போவதில்லை. நைந்து போன ஆடையை கழற்றிவிட்டு நாம் வேறு ஆடையை உடுத்திக் கொள்வதைப் போல ஆத்மா நைந்து போன உடலை உதறிவிட்டு வேறு உடலை எடுத்துக்கொள்கிறது என்கிறார் பகவான் கிருஷ்ணர். அடுத்த பிறவிக்கு செல்வதற்கோ அல்லது பிறப்பில்லாத நிலையை அடைந்து இறைவனின் திருப்பாதங்களில் இளைப்பாறுவதற்கோ மரணம்தான் தலைவாசல். அதனால் இதை சொர்க்கத்தின் தங்க சாவி என்கின்றனர் விவரம் அறிந்த பெரியோர்கள். நன்றி.